கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விசேஷ விதமாய் திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். முதலாவது இந்த வாய்ப்பினை கொடுத்த பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கும் நன்றி ஏறெடுத்துக்கொண்டு, இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேதாகமத்தில் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரும் இருக்கிற தேவனுடைய அந்த மகத்துவமான ரகசியங்களை நம் ஆராய்ந்து அதில் இருக்கிற உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அதன் அடிப்படையில் வந்திருக்கிற இந்த சகோதரர்களுக்கு கிறிஸ்துக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, இப்போது இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். கரெக்டுங்களா பிரதர்ஸ்? இப்போது ஆதியாகமம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த தலைப்பை நம்ம எடுத்து இன்றைக்கி தியானிக்கலாம்?
பிரதர், நீங்கள் ஆதியாகமம் சொல்லும்பொழுது படைப்புகள் குறித்து நம்ம பார்த்தோன்னா நல்லாயிருக்கும் பிரதர்.
ஆ இது ஒரு நல்ல தலைப்பு தான். ஏன்னா தேவன் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் நம்ம இதே ஒரு தலைப்பை எடுத்து பார்க்கலாமே?
பிரதர், நம்ம ஏன் ஏதேன் தோட்டத்தை குறித்து பார்க்கக்கூடாது?
ஆமாம் பிரதர், ஏதேன் தோட்டம் பற்றி பார்க்கும்போது கூட தேவனுடைய திட்டத்தில் அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா தேவன் அவரோட திட்டத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஏன் நம்ம ஏதேன் தோட்டத்தையே ஒரு தலைப்பாக எடுத்து பார்க்கலாமே இன்னைக்கு?
பிரதர் பிரதர் நம்ம தான் ஏதேன் தோட்டத்தை குறித்து சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம் பிரதர். சண்டே கிளாஸ்லலாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். நம்ம வேதத்தை திறந்தாலே ஆதியாகமத்தை எடுக்கும்போது ஏதேன் தோட்டம் தான் நம்ம நிறைய வந்து படிச்சிருப்போம். அதில் என்ன பிரதர் பெரிய உண்மையை நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம்?
ஓகே, இப்போ பிரதர் சொன்ன மாதிரி ஏதேன் தோட்டத்தை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி பார்க்கலாமா? என்ன கேள்வி அப்படின்னா, தேவன் ஆதாமை எங்கே சிருஷ்டித்தார்?
பிரதர், இதுல என்ன பிரதர் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இருக்கு? உலகத்துக்கே தெரிஞ்ச கேள்வி தானே பிரதர். ஆதாம ஏதேன் தோட்டத்துல தான் படைச்சாரு.
அப்படிங்களா? ஏதேன் தோட்டத்தில் தான் தேவன் படைச்சாரா?
ஆமா ஆமா.
சரி, வசனம் படிக்கலாமா? ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார்.
இந்த வசனம் நம்ம இங்கிலீஷில் படிக்கலாம் ஒரு வாட்டி, இன்னும் ஒரு தெளிவுக்குள்ளே வருவோம். Genesis chapter two verse eight. The Lord God planted a garden in Eden in the east. There he put the man whom he has formed. அப்படின்னா ஆதாம் எங்கே படைக்கப்படலை? ஏதேன் தோட்டத்தில் படைக்கப்படலை, ஏதேன்ற ஒரு இடத்துல படைச்சி அதுக்கப்புறம் தான் தோட்டத்தை உருவாக்குறார் தேவன். அந்த தோட்டத்துக்கு யாரை கூட்டு வர்றாருன்னா ஆதாமை கூட்டு வர்றார். இதை எங்கே நம்ம ஊர்ஜிகப்படுத்தலாம் அப்படின்னா, அதே அதிகாரத்தில் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் படிங்க.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ஆ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஏதேனில் யாரை படைக்கிறாரு? ஆதாமை படைக்கிறாரு. ஆனால் ஏதேன் தோட்டத்திற்கு கூட்டு வந்து அதை பண்படுத்த வைத்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஆனால் ஏவாளை பற்றி படிக்கும்போது ஏவாளோட படைப்பு எங்கே நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே தான் நடந்திருக்கும். அப்போ ஏன் இந்த வித்தியாசம்? தேவன் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்ல வர்றார், கரெக்டுங்களா? அப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எதில் இருக்குது? ஆதியாகமத்தில் இருக்குது. புரியுதுங்களா?
பிரதர், நிஜமாலே இது இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி தான் பிரதர். உண்மையிலே நான் எப்படி புரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா, ஆதாம ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தான் தேவன் படைச்சான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வசனத்தின்படி பார்க்கும்போது ஆதாம ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே படைச்சிட்டு அதுக்கப்புறமா வச்சாருன்று நம்ம பார்க்கணும் பிரதர். நன்றி பிரதர்.
ஆமாம் பிரதர், நம்ம கூட அப்போது ஏதேன் தோட்டத்தை குறித்தே நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆமாம் பிரதர், அதுவே குறித்து பார்க்கலாம். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நிறைய.
ஓகே, அப்போது இந்த வாரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏதேன் தோட்டத்தை ஒரு தலைப்பாக வச்சு தியானிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ அதில் உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்குது, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா?
சரிங்க பிரதர். அப்போனா எனக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள், அதோட முடிவாக பார்த்தீங்க அப்படின்னா மரணங்கள் தான் ஏற்படுதுன்றது பார்க்குறோம். இவ்வளவு மரணத்துக்கும் காரணம் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஆதாம் என்ற ஒரு மனுஷன், ஆதி தகப்பனாகிய ஆதாம் தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா அவர் தான் முதல் முதல்ல தேவன் கொடுத்த கட்டளையை மீறி அந்த மரணத்துக்குள்ளாக போனார். அப்போது தேவன் அந்த ஆதாம் அந்த கனியை புசிக்கும் போது தேவன் கையை பிடிச்சி தடுத்திருக்கலாமே. அப்படி தடுத்திருந்தா அந்த மரணம் என்ற விஷயம் இப்போ ஏற்பட்டு இருக்காது இல்லையா? ஸோ அதை கொஞ்சம் விளக்குங்க பிரதர்.
கண்டிப்பாக பிரதர், ஒரு இது ரொம்ப ஒரு நல்ல கேள்வி. இந்த ஒரு கேள்வியை வேதம் என்ன சொல்லுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு சகோதரர்களே, உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அப்போது எனக்கு ஒரு டவுட் இருக்குது பிரதர். என்னென்னா, இப்போ ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம். அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன் ஆதாம் அங்கே மீறுதலுக்குள்ளே உட்படும் போது ஏன் அவரை மன்னிக்கலை அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி பிரதர். ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, கண்டிப்பாக பிரதர், அதையும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம்.
பிரதர், சகோதரர் சொல்லும் போது எனக்கு உள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. என்னென்னா, ஏதேன் தோட்டத்தில் முதல் முதல்ல அந்த கனியை யார் புசிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆதி தாயாகிய ஏவாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கு பின்பு தான் வந்து ஆதாம் வந்து புசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்கிறோம். அப்படின்னா பாவம் முதல் முதல்ல எங்கே செயல்பாட்டுக்குள்ளே வந்தது, தேவன் எப்பொழுது அந்த பாவத்தை வந்து கருதுறார் என்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி.
ஓகே, ரொம்ப அருமையான கேள்வி பிரதர். இப்போ நீங்கள் மூணு பேர் கேட்ட கேள்வியுமே ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு கேள்விகள் தான். இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதன் அடிப்படையில் பார்க்க போகிறோன்னா, வேதம் என்ன சொல்லுது அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இப்போ சகோதரர்கள், நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஆதாமோட கையை பிடிச்சி இல்லைன்னா ஏதாவது பண்ணி தடுத்துருக்கலாமே, ஏன்னா அவரால் தான் இவ்வளோ கஷ்டங்கள், மரணம் எல்லாமே நேர்ந்துட்டுருக்கு. அப்போ ஆதாம் தேவனை தடுத்துருக்கலாமே, ஏன் தடுக்கல? அதுதான் உங்களோட கேள்வி, கரெக்டுங்களா?
ஆமாம்
ஸோ ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்கள். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சுயாதீன பிரமாணத்தினால் நியாயத்தீர்ப்படைய போகிறவர்களாய் அதற்கேற்றபடி பேசி அதற்கேற்றபடி செய்யுங்கள்.
ஆ இந்த வசனம் என்ன சொல்லுது? சுயாதீன பிரமாணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. அப்போ சுயாதீனம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகளுக்கு ஒரு சுதந்திரம், அதுதான் சுயாதீனம். இப்போ அந்த சுதந்திரம் யாருக்குமே இருக்குது? நமக்குமே இருக்கா அந்த சுதந்திரம்? இதை இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்.
ஆ இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம சுயாதீனத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னும் போது, இப்போ நம்மளோட வாழ்க்கையிலுமே நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகள் ஒரு சுதந்திரமாக தான் இருக்குது. இதே சுயாதீனம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா ஆதாமுக்கும் கொடுக்கப்படுது. அந்த சுயாதீனத்தை ஆதாம் எப்படி பயன்படுத்திட்டாரு? தேவனுக்கு விரோதமாக பயன்படுத்திட்டாரு. அப்போ நம்ம அந்த ஒரு சத்தியத்துக்கு அழைக்கப்பட்ட நம்ம நம்ம சுயாதீனத்தை எப்படி பயன்படுத்தணும்? தேவனுக்கு பிரியமாக பயன்படுத்தணும். இதனால தான் தேவன் என்ன பண்ணல, ஆதாமை தடுக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதுதான் நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஒரு பதிலாக இருக்குது பிரதர்.
பிரதர் நன்றி பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஓகே, ஸோ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்றது ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மண்டலத்துக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்புறம் ஏன் தேவன் ஆதாமை மன்னிக்கவில்லை? அதுதான் உங்களோட கேள்வி, கரெக்டுங்களா? ஒரு வசனம் படிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். வேறே சேதம் உண்டானால் ஜீவனுக்கு ஜீவன்.
ஆ இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஜீவன் போயிடுச்சுன்னா என்ன பண்ணப்படணும்? இன்னொரு ஜீவன் தரப்படணும். அதுதான் தேவனுடைய நீதி. அப்போ இந்த இடத்துல ஆதாம் செய்த விஷயம் என்னன்னா, தேவனுடைய நீதிக்கு விரோதமாக அவர் செஞ்ச செய்கை தான் மன்னிப்புன்ற ஒரு விஷயத்த அவரால் காமிக்க முடியல. இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
இப்போது ஆதாம் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு. ஆனால் அந்த நியாயத்துக்கு என்ன பண்ணப்படணும்? நியாயம் சரி கட்டப்படணும். அதுதான், அதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த வசனத்தை நம்ம இங்கிலீஷில் படிக்கும்போது வசனம் எப்படி இருக்கும்னா, he made to be a sin offering அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த பாவம் அவருக்குள்ளே போகல, பாவ பலியாக்கப்பட்டார் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நீதின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தேவனோட பார்வையில். அந்த நீதிக்கு விரோதமாக யார் செஞ்சிட்டாங்க இந்த இடத்துல? ஆதாம் செஞ்ச ஒரு பாவத்தினால தான் தேவன் ஆதாமை மன்னிக்கல. ஆனால் எப்போ மன்னிப்பாருன்னா, இந்த நீதி எப்போ சரி கட்டப்படுதோ அப்போ என்ன பண்ணுவார் தேவன்? கண்டிப்பாக ஆதாமை மன்னிப்பார். சரிங்களா? இதுதான் நீங்கள் கேட்டதுக்கு வேதத்தின் அடிப்படையில் இருக்கிற பதில் பிரதர்.
ரொம்ப தெளிவாக இருந்துச்சு பிரதர். நன்றி பிரதர்.
ஓகே, கடைசியாக நம்ம சகோதரர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆதி தாயாகிய ஏவாள் கனியை புசிச்சாரு, அப்புறம் ஆதாமும் புசிச்சாரு. ஆனால் இந்த இடத்துல பாவமானது தேவனோட பார்வையில் எப்போ தேவன் அந்த பாவத்தை கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சாரு, எப்போ என்ன ஆரம்பிக்கிறாருன்னு தான் நீங்கள் கேட்ட கேள்வி, கரெக்டுங்களா? இப்போ அதுக்குமே ஒரு வசனம் படிக்கலாம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
ஆ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணம். அப்போ அந்த ஒரு மனுஷன் யாரு அப்படின்னா ஆதாம், கரெக்டுங்களா? அப்போ அந்த ஒரு மனுஷனால தான் என்ன வந்தது, பாவம்ன்ற ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு வந்தது அப்படின்றதான் இந்த வசனம் சொல்லுது. ஏன் அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஒரு ஒரு வசனம் கூட நம்ம பார்க்கலாம். ஏவாள் அந்த கனியை புசிக்கும் போது அவர்களோட கண்கள் திறக்காது. ஆனால் ஆதாம் புசிக்கும் போது தான் இருவரோட கண்களும் திறக்கப்படும் நம்ம படிக்கலாம். அது எங்கே படிக்கலாம்னா ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள்.
ஆ இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, முதல்ல ஏவாள் தான் அந்த கனியை புசிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஏதாவது மாற்றம் நடந்திருக்கோமானா இல்லை. ஆதாம் புசிச்சிட்டக்கப்புறம் தான் இந்த வசனம் நம்ம படிக்கிறோம், அவர்களோட இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது நம்ம படிக்கிறோம், கரெக்டுங்களா? இப்போ இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க.
ஆ இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒருவருடைய மீறுதலினாலே அப்படின்னா அந்த ஒருவர் யாரு? ஆதாம் தான். அப்போ ஆதாம் தேவனோட பிரமாணத்தை எப்போ மீறுறாரோ அப்போ தான் என்ன ஆயிடுது, மரணம்ன்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வருது. அதுக்கு முன்னாடி பாவமாக வருது, சரிங்களா? அப்போ பாவம் தேவ எங்கதுலேருந்து கவுண்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாம் எப்போ தவறு செய்கிறாரோ அதுலேருந்து தான் அவர் கவுண்ட் பண்ணுறாரு, சரிங்களா?
பிரதர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏதேனை குறித்து இப்பேற்பட்ட சத்தியங்களே தேவன் மறைச்சி வச்சிருக்காருன்ற பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப நன்றி பிரதர்.
கண்டிப்பாக பிரதர், இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வரப்போகிற காலத்தில் இன்னும் நிறைய ரகசியங்களை நம்ம பார்க்கலாம் பிரதர், சரிங்களா?
பார்க்கலாம் பிரதர். சூப்பர்.
பிரதர் பிரதர் எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
ஏவாள் கிட்ட வந்து பேசினது சர்ப்பமா இல்லை சாத்தானா? இது ரொம்ப நாளா இந்த கேள்வி என் மனசுல இருக்கு பிரதர். இதுவும் கொஞ்சம் விளக்குறீங்களா?
ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி பிரதர் இது. ஆனால் என்னென்னா நேரம் நம்மளுக்கு ரொம்ப குறைவாக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கேள்விக்கான பதிலை நம்ம அடுத்த வாரம் கண்டிப்பாக பார்க்கலாம் பிரதர், சரிங்களா?
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர்.
ஆ சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், இப்போ இந்த உலகத்தில் நிறைய உபத்திரவங்கள், பிரச்சனைகள், மரணம்லாம் நேரிடுது இல்லையா?
ஆமாம்.
ஸோ இதுக்கான ஒரு தொடக்கம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆதாம் வந்து கனியை சாப்பிட்டப்போ தான்.
ம்
அப்போது அந்த கனியில் ஏதாவது விசேஷங்கள் இருக்கா, அதில் ஏதாவது பவர் இருக்கா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி.
ஓகே,
அதிலே பார்த்தீங்கன்னா ஜீவவிருட்சத்தின் கனி இருக்கு இல்லையா, அப்போ அந்த கனியை சாப்பிட்டா என்றைக்குமே உயிரோடு இருப்பாங்களா, அதில் அந்த ஜீவன் இருக்கா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி பிரதர்.
இப்போ நம்ம சகோதரர் கேட்ட கேள்வியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு கேள்வி தான். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு கேள்விக்கு உண்டான பதிலை நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வாரம் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.